Hello guys, welcome back to Dynamics TNPSC channel. Okay, welcome to Dynamics TNPSC hub. நம்ம ஓகே கருப்புசாமி, குட், வெரி குட். உங்களோட டெடிகேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த டெடிகேஷனுக்கு நான் தலை வணங்குறேன் நிஜமாவே. இப்போ திருக்குறளோட முழு கொஷின்ஸும் பார்த்துடலாம். ஓகே, இதில் கரெக்டாக ஒரு 50 கொஷின்ஸ் இருக்குது, ஒவ்வொரு எக்ஸாமில் கேட்கப்பட்டது பார்த்துடலாமா? ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட கொஷின்ஸ் பார்க்கலாம். வள்ளுவரின் வாக்குப்படி மனித குலத்திற்கு சிறந்த அணிகலன் எது அப்படின்னு கேட்டேன்னா இன்சொல். வள்ளுவரின் வாக்குப்படி மனித குலத்திற்குரிய சிறந்த அணிகலன் எது? இன்சொல். கமான் காய்ஸ், ஷர்மிலி கொஞ்சம் ஜாயின் பண்ணுங்க. Come on guys, come on. Okay, good good. ஏன்னா நம்ம நாளைக்கு போனால் ஏகப்பட்ட பேர் பார்ப்பாங்க தான். பட் அஃப்கோர்ஸ் உங்களோட டைம் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆஃப்டர் 12க்கு அப்புறம் நீங்கள் தயவுசெய்து ஓனாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. There is no YouTube or something else. Okay, come on guys. Okay, அது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, வள்ளுவரின் வாக்குப்படி மனித குலத்திற்கு சிறந்த அணிகலன் இன்சொல். திருநாவுக்கரசர் கல்வியில் கரையில்லாத என குறிப்பிடப்பட்ட நகரம்ன்றது காஞ்சி. கல்வியில் கரையில்லாத என குறிப்பிடப்பட்ட நகரம் காஞ்சி. ஓகேங்களா? பயனில் சொல் பாராட்டுவனை வள்ளுவர் எவ்வாறு அழைக்கிறார்? அதாவது பயனில்லா சொல்ல பாராட்டுவனை பதர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. Yes, good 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 Karuppusamy, good good, thank you thank you thank you Sharmili. மக்கட் பதடி அப்படின்னு சொல்றாரு பாருங்களேன். படிக்காதவங்களை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பாருங்க. பொருளே இல்லாம பேசுறாங்கல்ல, அந்த மாதிரி ஆங்கள. Good Karuppusamy, okay, thank you. வேந்தற்கு இயல்பாக இருக்க வேண்டிய மூன்று பண்புகளை வள்ளுவர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்? வேந்தற்கு இயல்பாக இருக்க வேண்டிய மூன்று பண்புகளாக வள்ளுவர் குறிப்பிடுவன என்னன்னது? அச்சமின்மை, கொடையறிவு, உள்ளத்தின் ஊக்கம். Okay, good Sharmili, good good, very good. நல்ல ஒண்ணுமே இல்லை. ஆக்சுவலாக இப்போ ரெண்டு பேர் இருக்கீங்க, ரெண்டு பேருக்காக நான் நடத்துறேன்னா அது எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் ரெண்டு பேருமே ஜெயிச்சுட்டா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஓகேங்களா? அதுக்கு தான் இவ்வளோ நடத்திக்கிட்டு இருக்கோம். ஓகே, அச்சமின்மை, கொடை, அறிவு, உள்ளத்தின் ஊக்கம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம அவ்வளோ போராடி இருப்போம். Okay, next question. திருக்குறளை திருவள்ளுவ பயன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டவர் யாரு? நச்சினார்க்கினியர். திருக்குறளை திருவள்ளுவ பயன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டவர் யாரு? Nachinarkiniyar. Okay guys, come on guys, good. அப்படியே ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா தமிழ் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், மேக்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஜிஎஸ்லாம் சூப்பராக ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. Thank you Karuppusamy, ஷர்மிலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் கேட்கப்பட்ட திருக்குறள் பேஸ்டான கொஷின்ஸ். ஓகேங்களா? நான் இப்பயும் சொல்கிறேன், ஒவ்வொரு எக்ஸாமில் எப்படி எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றதா நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. Thank you Sharmili, thank you. கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. டெடிகேஷன் என்றைக்குமே வீணாகாது. ஓகே, இங்கே பாருங்க, வள்ளுவர் கூறும் அற மதிப்பீடுகள் அப்படின்றது வந்து okay okay, thank you thank you. உண்மையிலே I am proud of myself. Okay, ஒருத்தருக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப மைண்ட்ஃபுல்லான தாட். ஓகே, வள்ளுவர் கூறும் அறமதிப்பீடுகள் அப்படின்றது என்னன்னு பாருங்க. கமான் கைஸ், எங்கும் எப்பொழுதும் யாவருக்கும் பொருந்துவன. Okay, come on guys.
எங்கும் எப்பொழுதும் யாவருக்கு பொருந்தும் தான் வள்ளுவர் கூறும் அறமதிப்பீடுகள். ஓகே, கடந்த காலத்திற்கு தமிழ்நாட்டிற்கு நிகழ்த்திற்கு அப்படி கிடையாது. நம்ம இப்போ நம்மளோட கிளாஸ் மாதிரி தான். ஓகே, எப்போ பார்த்தாலும் TNPSC பற்றி கம்ப்ளீட் ஓவரால் ஐடியா கண்டிப்பாக கிடைக்கும். ப்ளூ பிரிண்ட்டும் போட்டிருப்போம், டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருக்கோம், மேக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்போம், ஜிஎஸ் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். நம்ம கொஷின்ஸ் பார்த்தாலே கம்ப்ளீட்டாக கிளாரிஃபை ஆயிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, அறத்துப்பால் குறள்களின் எண்ணிக்கை எத்தனை? அறத்துப்பால் வந்து மொத்தம் ஃபர்ஸ்ட் அதிகாரங்களை நோட் பண்ணிக்கோங்க. அதிகாரங்கள் வந்து 70 அதிகாரங்கள் இருக்கா? ஸோ நமக்கு எத்தனை குறள் பாக்கள் இருக்கும்? கவனமாக கைஸ் பாருங்க, எத்தனை இயல்கள் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். Guys come on, good good good. இது பாருங்க, இதை ஆன்சர் பண்ணுங்க. அறத்துப்பால் குறள்களின் எண்ணிக்கை தனியாக கேட்டிருக்காங்க பாருங்க. ஒரு கால்குலேஷன் மாதிரி தான் இருக்குல்ல. ஏன்னா மொத்தம் அறத்துப்பால் வந்து 38 அதிகாரங்கள். ஸோ ஒரு குறளுக்கு 10 அதிகாரம்னா 380. பொருள்பால் தான் 70, காமத்துப்பால் வந்து 250. ஓகேங்களா? Super guys, super, good, very good, thank you guys. 4 பேர் இருக்கீங்க, நடத்திக்கிட்டு இருக்கேன். ஓகே, மணி 11. Thank you. Okay, செல்வில் விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான், யாருக்கு விருந்தினராக அமைவான் என்று வள்ளுவர் கூறுகிறான்னு பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கு. கைஸ் ஓகே, கிளாரிட்டியாக இருக்குங்களா உங்களுக்கு? இதில் கரெக்டாக ஒரு 50 கொஷின் இருக்கு, நம்ம 10 கொஷின் பார்த்துட்டோம். Okay guys, super super. Thiruvalluvar வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை பார்த்துட்டு தயவுசெய்து உங்களுக்கு எதுலலாம் நீங்கள் டவுட்டாக இருக்கீங்களோ தயவுசெய்து படிங்க. ஓகே, டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் இங்கே பாருங்க. டேஸ் உழைவு இன்றி தாழாது உழவுற்றுவர் அப்படின்ற எத்தன்மையோட இது ஊக்கோட மேல உழையும் உன் பக்கம் காண்புவார் அப்படின்ற திருக்குறள் இருக்கும். தயவுசெய்து சிலபஸில் கொடுத்துருக்க எல்லா அதிகாரத்துல இருக்கிற திருக்குறளை தயவுசெய்து படிச்சிருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உழையும் உன் பக்கம் காண்பர், உழைவின்றி தாழாது ஊற்றுவார். ஓகேங்களா? திருக்குறள் சொல்லுது. Come on guys. Okay, கண்டிப்பா. Okay, good, very good, very good. Next பாருங்க, பொய்கை ஆழ்வாரும் பூதாழ்வாரும் எதனை அகல் விளக்காக உருவகப்படுத்துகின்றனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர் கருப்சாமி. ஓகே, எதன்னு பார்த்தீங்கன்னா பொய்யாழ்வார் பூமியே, ஓகேங்களா, சுடர் ஒளியே. அவங்க ரெண்டு பேருமே பூதாழ்வார் வந்து சாரி பூதாழ்வார் வந்து அன்ப, ஏன்னா இது நம்ம புக்கில் தான் இருக்கு. பட் ஓகே, ஓகேங்களா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் கேட்கப்பட்ட தமிழ் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஏன்னா இப்போ நமக்கு டவுட் இருக்கும், தமிழ் எப்படி தான் கேட்குறாங்கன்ற கன்ஃபியூஷன்லேயே இருப்போம். அதுக்காக தான் இது ஆதாரமாக நான் உங்களுக்கு கொடுக்குறதே. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். Don't afraid of panic ஆகாதீங்க, சூப்பராக எக்ஸாம் பண்ணுங்க. தாயும் தன் மகனை வெறுக்கும் தீய ஒழுக்கம் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்னா கள் உணுதல், லிக்கர் அப்படின்றத வந்து எந்த தாயாலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உடைமையும் இன்மை விருந்தோம்பல் ஓவா. ஓகே கைஸ், உங்களுக்கு கிளாரிட்டியாக புரியுங்களா? சொல். Good good good. Okay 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 guys.
உடைமையில் இன்மை விருந்துபோல் ஓம்பா மடமே மடவார்கண் உண்டு. இதன் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா விருந்தோம்பலை சாரி செல்வத்தில் வறுமை என்பது விருந்தோம்பலை செய்யாத பேதமை, இது பேதையாரின் ஒழுக்கம். அதனாலதான் நம்ம அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரையும் யாரையாவது நம்ம பார்க்க போனா இதையாவது வாங்கிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, குட் கைஸ். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு நாட்டின் அணி அப்படின்னு வள்ளுவர் எதனை குறிப்பிடுறான்னா வெல்த். ஓகேங்களா? ஒரு நாட்டோட அணிகலனா எதை சொல்றாரு? வெல்த். ஓகேங்களா கைஸ், கிளாரிட்டியா புரியுதுங்களா? Super Ami, thank you, thank you for joining. பரவாயில்ல, இன்னைக்கு தூங்காம எல்லாரும் படிக்கிறீங்க, அது வரையும் சந்தோஷம். ஏன் ஒரு வெற்றிக்கு நம்ம சாதாரணமாக போராட முடியாதுங்க, அதுக்காக நம்ம போராடணும். அந்த வெற்றி ஈஸியாக கிடைக்காது, அதுக்காக நம்ம போராடிக்கிட்டே தான் இருக்கணும். ஓகேங்களா? குட். நெக்ஸ்ட் பாருங்க, பெருஞ்செல்வத்தை வள்ளுவர், குட் அமி, குட் அமி. பெருஞ்செல்வத்தை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? Come on guys, பெரும் செல்வத்தை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? Come on guys, drama stage, கூத்தாட்டு அளவு. ஓகேங்களா? Yes yes, good good. உண்மையிலே கருப்புசாமியோட டெடிகேஷனை நான் பாராட்டியே ஆகணும். ஏன்னா அவர் நேத்திருந்தே சார் கிளாஸ் இல்லையா கிளாஸ் இல்லையான்னு கேட்டார். ஓகே, ஸோ அதுக்காகவே வச்சுக்கலாம். சர்மிலி, கருப்பசாமி, அமி, இந்த ரெகுலருக்காகவே நான் வந்து இந்த கிளாஸை நான் உண்மையிலே ஆரம்பிச்சிருக்கேன், உண்மையாக சொல்லலாம். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். Okay, combined civil service examination group 2 2Aல கேட்கப்பட்ட தமிழ் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, இரண்டு என்பது எதை குறிக்கிறது? கமான் கைஸ், இரண்டுன்றது எதை குறிக்கிறது? எஸ், கூத்தாற்று அன்பு, கரெக்டு. இது நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதுல நாலுன்றது எதை குறிக்கும், இரண்டுன்றது எதை குறிக்கும் தெரியுதுங்களா? Come on guys, Thirukkural, Thirukkural, yes. ஏன்னா திருக்குறள் வந்து 2 அடிகள், நாலடியார் வந்து 4 அடிகள். ஓகேங்களா? உங்களுக்கு கம்ப்ளீட்டா அது புரியுதுங்களா? ஓகே, நாலடியார் நம்ம சொல்லுவோம்ல, எதை சொல்லுவோம்? கமான் கைஸ், வேளாண் வேதம்ன்றது நம்ம எதை சொல்லுவோம்? வேளாண் வேதம், நாலடியார். Good, very good. வேளாண் வேதம்ன்றது நாலடியார். ஓகேங்களா? நாலடியார் யார் ஏற்றுனா? ஓகே, குட் ஷர்மிலி. நாலடியார் யார் ஏற்றுனா? நாலடியார் யார் ஏற்றுனான்னு சொல்ல முடியுமா? நாலடியார் சமண முனிவர்கள். Good, very good. ஆற்றுனா வேண்டுவது இல்லை அப்படின்வாங்க. எஸ், இந்தியா. ஓகே, சமண முனிவர்கள். Good good. Come on guys, come on. உங்களோட ஆர்வங்கள் தான் நம்மளை அடுத்த கூட்டத்துக்கு கொண்டு போவோம். அதாவது இதில் அழகா சொல்லியிருப்பாங்க, கற்றவர்களுக்கு வந்து எங்கு சென்றாலும் மதிப்பு இருக்கும் அப்படின்றத அழகா சொல்லியிருப்பாங்க. கரெக்டுங்களா? Okay guys, okay. Next பார்க்கலாமா? ஓகே ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பாருங்க. சூப்பர் சூப்பர் அபி, உங்களோட டெடிகேஷன் ரொம்ப ரொம்ப important. Thank you. Next question பார்க்கலாம்.
எதனை பனையளவு நன்றியாக கொள்வர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? அதான் சொல்லுவாங்கல்ல, அந்த காலம் அது அரிது அந்த டைம்ல சொன்னது. ஓகே, திணையளவு நன்றியும் அவர் பனையளவாக கொள்வார். ஏன்னா காலம் கருதி அந்த டைம்ல செஞ்ச உதவி தான் நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தயவுசெய்து திருக்குறள் ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் திருக்குறள் படிக்கிற மெத்தட் எப்படி படிக்கணும்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதிகாரத்தை படிச்சிருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொருள் கூறுக படிச்சுட்டு பொருள் கூறுகள்லேருந்து திருக்குறளை படிங்க. அப்போ உங்களுக்கு எஸ் திணையளவு correct correct, super super Karuppusamy, திணையளவு நன்றி. உங்களை மாதிரி தான் திணையளவு நீங்கள் எனக்கு அந்த சப்போர்ட் கொடுத்தாலும் எனக்கு பனையளவு நான் அதை கருதி உட்காந்து நடுராத்திரி 10:30 மணிக்கு உங்களுக்கு நடத்திக்கிட்டு இருக்கேன் பாருங்க. Okay, thank you thank you Sarmili, thank you Ami, Karuppasamy, Vindhya, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஓகே, ஏன்னா நீங்க எல்லாமே இது கிடையாது. ஓகே, திணையளவு நன்றி. ஓகேங்களா, குட் கைஸ். நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எஸ் எஸ் மாலை. ஓகே, பகைவரின் எஸ் எஸ் அதெல்லாம் சாரிலாம் கிடையாதுங்க. இது டெடிக்கேஷனாக இருக்கணும். ஏன்னா இதில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, thank you Ami. பகைவரின் கர்வத்தை அடக்கும் ஆயுதம் என்று வள்ளுவர் எதனை குறிப்பிடுகிறார்? வெல்த், செல்வம். பகைவரின் கர்வத்தை அடக்கும் ஆயுதம்ன்றது செல்வம் தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறதுல வெல்த் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பகைவர்கள் விலகி போயிடுவாங்க. சரிங்களா? ஏன்னா வீரம், படை, அரண் எல்லாமே நம்மகிட்ட இருந்தாலும் செல்வம் தான் நம்ம யாருன்றதை சொல்லுவோம். ஓகேங்களா? Okay guys, good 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 Karuppusamy, good. அதனாலதான் என்னமோ தெரியல, எங்க அம்மா என் பேர் செல்வ முருகன் வச்சுட்டாங்க. ஓகே, பகைவரின் கர்வத்தை அடக்கும் ஆயுதம் வந்து செல்வம். Okay, thank you guys. Next question பாருங்க. டேஸ் பிறவாக்கம் பேணாது அழுக்கார் யான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பாருங்க. Dash, okay sorry guys, dash பிறனாக்கம் பேணாது அழுகர் பான் அப்படின்றது யாரை திருவள்ளுவர் சொல்லுறான்னு பார்த்தீங்கன்னா அரண் ஆக்கம் வேண்டாதவன் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஓகே கைஸ், இது கம்ப்ளீட்டாக உங்களுக்கானது தான். So thank you Ami, thank you. இது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, சூப்பர் சூப்பர் ஷர்மிலி, கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. Thank you thank you thank you. Next question பாருங்க. உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் மேற்கான புறநானூற்று அடிகள் எதனை? உற்றுளி உதவியும் அது நமக்கு நல்லா தெரியும். உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் எப்படியாவது கல்வி கற்றுக்கோங்கன்னு சொல்றது வந்து புறநானூற்று கல்வி மற்றும் எப்படியாவது கற்றுக்கோங்க. அதுக்கு தான் நம்மளோட அம்மா அப்பா எல்லாரும் கடன் வாங்கியாவது நம்மளை நல்லா படிக்க வைக்கிறாங்க. அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ஓகே, நீங்க கண்டிப்பா வெற்றி பெறணும். அது மட்டும்தான் உங்களோட குடும்பத்தோட வெற்றியா இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Combined civil service examination group 1B and 1Cல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். Come on guys, come on. Okay, yes yes, thank you thank you.
ஓகே, ஏற்றல், ஈட்டல், காத்தல், வகுத்தல் அப்படின்றதெல்லாம் யாருக்குரியதுன்னா அரசருக்குரியது. ஏற்றல், ஈட்டல், காத்தல், வகுத்தல் அப்படின்றது யாருக்குரியது? அரசருக்குரியது. ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏற்றலும் ஈட்டலும் காத்தலும் ஒரு சிறந்த அரசனுக்குரியதா சொல்லுவாங்க. ஓகேங்களா? Come on guys, come on, good good, very good. Okay, come on guys, உங்களோட டெடிகேஷன் தான் உங்களோட வெற்றியை கூட்டி போகும். Okay, come on. வள்ளுவரின் கூற்றுப்படி யாரை எல்லா உயிரும் கை தூப்பிக்கொள்ளும்? வள்ளுவரோட கூற்றுப்படி யாரை எல்லா உயிரும் கை தூப்பிக்கொள்ளும்னா புலால் உண்ணாதவரை. ஓகேங்களா? புலால் உண்ணாதவரை வந்து அவங்கள வணங்குறாங்க. ஓகேங்களா? இது வள்ளுவரோட கூற்று. ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போம். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற டேஸ் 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 என்று கூறுகிறார் வள்ளுவர். செய்யாமை செய்யாமை நன்று. ஓகேங்களா? பொய் நான் இதோடது என்னன்னா, இதுல இருக்க கொஷின்ஸ் திருப்பி வருமான்றனா திருக்குறள் பொறுத்தளவு ஒரு எக்ஸாம்ல எவ்வளவு கொஷின்ஸ் கேட்குறாங்கன்றதை நோட் பண்ணி பாருங்களேன். Minimum Roshan Dean thank you, welcome. Ami thank you. Pulal S S Sarmili Karuppasamy. இந்த ஒரு ஐடியாலஜி என்னன்னா, நீங்க குரூப் 4ல பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து எவ்வளவு கொஷின்ஸ் கேட்க போறாங்கன்னா ஒரு மினிமம் 3 இல்லாட்டி ஒரு 4 கொஷின்ஸ் அவ்வளவுதான். அந்த கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்கன்னா அப்படின்ற ஐடியாலஜி தான் இந்த லைவோட நோக்கம். ஓகேங்களா? ரொம்ப நான் எப்பயும் சொல்றேன், நம்ம கிட்ட ஒரு ஐடியா இருந்து நம்ம தெளிவா இருந்தோம்னா எந்த டெசிஷனுக்கு போன்ற தெளிவு இருந்தாலே போதுமானது. நம்ம அழகா அந்த டெசிஷன்ஸை ரீச் பண்ணிடலாம். அதோட ஐடியாலஜி தான் இந்த லைவ். ஓகேங்களா? கொஷின்ஸ் இப்படி தாங்க கேட்டிருக்காங்க. இது நானா உருவாக்குனது கிடையாது. தயவுசெய்து நான் ரிப்பீட்டடாக சொல்றது என்னன்னா, இது TNPSCல 20 எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கொஷின்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். Okay okay guys, next question பார்த்துடலாமா? இந்த தெளிவு இருந்துட்டாலே நீங்க வெற்றி உறுதி. ஓகே, ஆக்கமும் கேடும் எதனால் வரும் என்ற திருக்குறள் கூறுகின்றதுன்னு பார்த்தீங்கன்னா சொல்லால். ஓகேங்களா? நம்மளோட வாய் தான் நம்மளோட பெரிய பிரச்சனை. ஓகே, ஆக்கமும் கேடும் எதனால் வரும் என்ற திருக்குறள் கூறியது சொல்லுதான். ஸோ தயவுசெய்து முடிஞ்ச அளவு வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. நாட்டுக்கு ஒரு அரசு வேண்டும், அரசுக்கு ஒரு தலைவன் வேண்டும். ஓர் அரசன் முன்மாதிரியான குணங்களை கொண்டு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்று இலக்கணம் வகுத்த திருக்குறள் அதிகாரம் என்னன்னா இறை மாட்சி. ஓகேங்களா? Okay, good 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 Vidya Ami good, very good. Karuppasamy good, very good. ஓகேங்களா? நல்லா ஆன்சர் பண்றீங்க. ஓகே, இந்த டெடிகேஷன் நிச்சயமா உங்களோட வெற்றிக்கோட வழியா இருக்கும். ஓகேங்களா? இறை மாட்சி. Okay, good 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 Karuppasamy good, very good. Next பாருங்க. கிரேக்கம், லத்தீன் மற்ற வடமொழிக்கு இணையான நீதி கருத்துக்களை கொண்ட இலக்கியம் எதுனா திருக்குறள் மட்டும்தாங்க. திருக்குறளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம் திருக்குறள். ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போமா? Come on guys, திருக்குறள் next பார்க்கலாமா? டேஸ் உள்ளோ ஒருவர் இன்றிலை என்னும் பெருமைப்படுத்த இவ்வுலகு அப்படின்றது நெருநல் உள்ள ஒருவன் இன்றிலை என்னும் பெருமைப்படுத்து இவ்வுலகு. ஓகேங்களா? நெருநல் உள்ள ஒருவன் அப்படின்ற திருக்குறள் ரொம்ப ரொம்ப முக்கியம், புக்ல இருக்கு. ஸோ தயவுசெய்து திருக்குறளை எப்படி படிக்கணும்னா நான் ரிப்பீட்டடாக சொல்றேன்னு நினைக்காதீங்க. தயவுசெய்து ஃபர்ஸ்ட் பொருளை விளக்கத்தை படிச்சிருங்க. விளக்கத்தை படிச்சுட்டு பொருளை திருக்குறளை படிச்சீங்கன்னா உங்க மைண்ட்ல அவ்வளோ அழகா ஷார்ப்பா பதியும். ஏன்னா பொருள் உணர்ந்து படிக்கும் போது எதுவுமே நம்ம மனசுல தெளிவா பதிஞ்சிடும் ஆழமா. Okay, next question.
அற்றம் காக்கும் கருவி, அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படின்றது வள்ளுவர் சொல்லியிருப்பாரு. அப்துல் கலாம் ஐயாவுக்கு பிடிச்ச திருக்குறளே இதான, அறிவு அற்றம் காக்க கருவின்றதான் ரொம்ப ரொம்ப பிடிச்ச திருக்குறள். தெரியுங்களாங்க? Okay, good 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 guys. உங்களுக்கு கொஷின்ஸ் புரியுதுங்களா? Come on guys. Okay okay, அறிவு அற்றம் காக்கும் கருவி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா? குரோல ஓவியம் அப்படின்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மு கருணாநிதி. ஓகே, குரோல ஓவியம் அப்படின்ற நூலின் ஆசிரியர் மு Karunanidhi. Okay okay guys, next question. திருக்குறளில் கூறப்படும் கடவுள் பற்றிய கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி பகவான், வாலறிவான், மலர்மிசினையினால் இறைவன் போன்ற. ஏன்னா ஃபர்ஸ்ட் இது வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றிய உலக அந்த அதிகாரத்தில் இருக்கிறது தான் கடவுளை பற்றி சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து இவை கடவுளுடைய சிறப்புகளை கூறுகின்றன தவிர கடவுள் பேர்கள் அல்ல. கடவுளோட எந்த பேரும் உள்ள வராது. முருகரோ விநாயகரோ அப்படின்றதெல்லாம் திருக்குறள்ல வராது. அதாவது திருக்குறளோட ஸ்பெஷல் என்ன, அவர் பேரே அதுல இருக்காது, தமிழோட பேரே இருக்காது. ஏன்னா தமிழின் சிறப்பு உலகம் அறிந்தது அவர் நினைச்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவற்றை கொண்டு ஒரு சமயத்தை சார்ந்தவர் என்று முடிவு செய்தல் கடினம். திருக்குறள் வந்து எப்பவுமே எல்லா சமயத்துக்கும் உரியது. அதனாலதான் ஜி போப்பால அதை படிக்க முடிந்தது. ஓகேங்களா? நான் இன்னைக்கு சொல்றேன், தமிழ் தான் உலகின் ஆகச்சிறந்த மொழி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, என்றாலும் ஒவ்வொரு சமயத்தும் தத்த மனிதனா திருவள்ளுவரை ஆக்கிக்கொள்ள முயல்கிறார். கரெக்ட். அதனாலதான் ஜி போப் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவர் இறக்கும் போது என்ன சொல்லுவார், எங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்றத எழுதுங்கன்னு சொல்லுவார். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அப்ப தமிழோட இம்பாக்ட் எவ்வளவு இருந்திருக்குன்றத மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகே, தமிழ் படித்தால் அறம் பெருகும், உரம் பெருகும், வீரம் பெருகும் அப்படின்னு சொன்னது பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? ஓகே கைஸ், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? எஸ் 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 கருப்புசாமி, தமிழ் என்ற வார்த்தையே இல்லை கடல். சூப்பர் சர்மிளி, குட் குட். உலக பொதுமறை கரெக்ட். திருக்குறளோட வெவ்வேறு பேர்கள் ஆனது உலக பொதுமறை, திருவள்ளுவரோட வேறு பொய்யில் புலவர். கமான் கைஸ், அப்படியே 40 ஆண்டுகள் படித்து சேர்த்தாரு. Super India. Okay, correct correct Vinithya. Okay Ami, என்னாச்சு படுத்து தூங்கிட்டீங்க போலயே. Sharmili, Karuppasamy, good good. Come on guys. 40 ஆண்டுகள் படித்து சொல்வார். அவர் திருவாசகத்தையும் திருக்குறளையும் மொழிபெயர்த்திருப்பாரு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது கைஸ், ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா? இங்கே ஒரு தமிழ் மாணவர் உறங்கி கொண்டிருக்கிறான். எஸ், ஜி போப்போடது. அவர் எந்த நாட்டை சேர்ந்தவருங்க? Good good Ami, come on guys. உத்தரவேதம்ன்றது yes, okay Sharmili, good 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 good. India உத்தரவேதம்ன்றது என்னது? நான் திருக்குறளை உத்தரவேதம் சொல்லுவாங்களா, நாலடியாரை சொல்லுவாங்களா? Guys come on guys. 107. Okay, 107 மொழியில மொழிபெயர்க்கப்பட்டது திருக்குறள்ல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை 1812 தஞ்சை யார் பதிப்பு வெளியிடுவார்? எஸ் சர்மிளி, அவங்க Italy. Okay, come on guys. G U Pope வந்து கன்னடா கிடையாது, இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். ஓகே, இத்தாலி. Okay okay, இத்தாலியா இங்கிலாந்தா? தந்தை நாத பிரகாஷ் முதன் முதலில் பதிப்பித்து வெளியிடுவார் 1812. ஷர்மிலியா அதை நோட் பண்ணிக்கோங்க. கருப்புசாமி கரெக்டா சொல்லுங்க. சூப்பர். கன்னடாவா? அமி என்ன நீங்களும் கன்னடான்றீங்க. ஜி போப் வந்து கன்னடா கிடையாது, கொஞ்சம் கவனமா பாருங்க. ஓகே கமான் கைஸ், அது கிளாரிட்டி பண்ணிக்கோங்க. அவங்க இங்கிலாந்தை இத்தாலியான் சொல்லுங்க. ஓகே, 18112 பதிப்பித்து வெளியிடுவார். கரெக்ட். கன்னடா வருங்களா கைஸ்? புக்கு ஸ்கூல் புக்கை ரெஃபர் பண்ணிக்கோங்க கைஸ், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாமா? Okay, G Pope English translation. Okay okay, yes, correct correct. அவர் திருவாசகத்தையும் நல்லா படித்து சுவைத்து அவ்வளோ வருஷம் படிச்சிருப்பார். Okay good guys. Veeramamunivar Italy வரும். ஓகே, வேளாண் வேதம் Naladiyar. Correct, yes, good good good. Veeramamunivar தான் இத்தாலி. அப்போ அவர் இங்கிலாந்து நடை சேர்ந்தவர். கைஸ் கொஞ்சம் ஜி போப்பு மட்டும் அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஐ மீன் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. தப்பாக இருந்தால், ஒருவேளை நான் தப்பாக இருந்தாலும் கரெக்ஷன் பண்ணிருங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். வள்ளுவர் கூற்றுப்படி ஒருத்தார்க்கு இன்பம் எத்தனை நாள் நீடிக்கும்? அதான் சொல்லுவாங்களா, ஒருத்தார்க்கு இன்பம் எத்தனை நாள் நிற்கும்? ஒரு நாள் தான். ஓகே, ஓகேங்களா? சரிங்களா? ஓகேங்களா? பொறுத்தாருக்கு எப்பயுமே இன்பம் தான், ஒருத்தாருக்கு ஒரு நாள் தான் இன்பம். Okay come on guys. Thirukkural 1886. Good good Sharmili, ரொம்ப நல்லா படிச்சிருக்கீங்க. திருக்குறள் 1886 வெளியிடுவாங்க. திருவாசகம் 1900. ஓகே, ஒருத்தருக்கு ஒரு நாள் இன்பம். ஓகே அமே ரோஷன் டி ஒன் டே, ஒருத்தருக்கு ஒரு நாள் தான் இன்பம், பொறுத்தாருக்கு பொன்காலம் அந்த மாதிரி திருக்குறள் வரும். ஸோ பொறையுடைமையில இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. Yes yes, okay okay, sticker gaming. Okay, Kannada note பண்ணிக்கிறேன். ஓகே thank you guys. இது நல்லா உங்களுக்கு புரியுதுங்களா? திருவள்ளுவர் கூற்றுப்படி ஒருத்தருக்கு ஒரு நாள் தான் இன்பம் நீடிக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? தமிழ் பாவலர் தம்வேந்தன் திருத்தக்கத்தேவர் அப்படின்னு போற்றியவர் யாருன்னா வீரமாமுனிவரா. ஓகே, திருத்தக்கத்தேவருக்கு இன்னொரு பட்டங்கள் இருக்கு, ஞாபகம் இருக்குங்களா? திருத்தக்கத்தேவர் வந்து சீவக சிந்தாமணி இயற்றியிருப்பாரு. திருத்தக்கத்தேவருக்கு இன்னொரு பட்டம் இருக்கு, யாராவது சொல்ல முடியுமா? Come on guys. Ami, Sharmili, Karuppasamy, Roshan dean, come on guys, உங்களால முடியும், கமான். ஓகே, திருத்தக்கத்தேவருக்கு இன்னொரு பட்டம் யாராவது சொல்ல முடியுமா? எஸ், இளவரசன். ஓகே, என்ன இளவரசன் அவரு? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே கமான் கைஸ். கருப்பசாமி என்ன இளவரசன் அவரு? எஸ், வீரமாமுனிவர் கரெக்ட் தான். வீரமாமுனிவர் அந்த பட்டத்தை கொடுத்திருக்காரு. தமிழ் பாவலர் தம்வேந்தன் திருத்தக்கத்தேவர் என்று போற்றியவர் யாருன்னா Veeramamunivar. Okay okay guys, okay, நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாமா? திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி போப். இதெல்லாம் நீங்க அடிச்சு தோச்சிட்டீங்க. ஓகேங்களா? ஜி போப் தான் ஆங்கிலத்தை திருவாசகத்தை மொழிபெயர்ப்பார். அது அழகா சொல்லிட்டீங்க, குட். 1900 சர்மிளி அழகா சொல்லியிருக்கீங்க, thank you. Okay, yes, Ilavarasan. Okay, good good. G Pope, good, very good. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூலை ராபர்ட் கால்டுவெல் எப்போ வெளியிடுவார்? கமான் கைஸ், கொஞ்சம் குயிக்காக பண்ணலாம். ஓகே அமி, சூப்பர், வெரி குட். ஏன்னா உங்களோட டைம் எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம யூடியூப்போட லைவ் போகிறது பெரிய விஷயமே கிடையாது. உங்களோட டைம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். 1856 ராபர்ட் கால்வெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை வெளியிடுவார். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக அதை முடிச்சுக்கோங்க. Okay, good good good. Revathi Saravanan, thank you, good, very good, thank you. இந்த நேரத்துலையும் நீங்கள் எல்லாரும் லைவில் ஜாயின் பண்ணி படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you guys, thank you. Next question பார்க்கலாம். தமிழக வரலாற்றில் அரியணை ஏறிய முதல் பெண்ணரசி யாருன்னு தெரியுங்களா? ராணி மங்கம்மாள். தெரியுங்களா? வேலு நாச்சியாருக்கு முன்னாடியே ராணி மங்கம்மாள் வந்து ஏறிப்பாங்க. இது கேட்கலாம், திருக்குறள் தானே, ஏன் இதெல்லாம் வருதுன்னு கேட்டீங்கன்னா இதுவும் தமிழ் புக்கில் இருந்து தான் கேட்டிருக்காங்க. தயவுசெய்து எதுவுமே தெரியாமல் போயிடாதீங்க, கேட்டால் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா கைஸ்? ராணி மங்கம்மாள் தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. Okay, Revathi Saravanan, Sharmila, good. Okay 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 sir, okay, thank you thank you thank you. நீங்கள் 10 பேர் பார்த்தாலும் 13 பேர், நான் ஒரு ஆள் பார்த்தாலே உங்களுக்காக எடுப்பேன். ஏன்னா கருப்பசாமி, ஷர்மிலி, அமி உங்களை என்னை நம்பி கிளாஸ் கேட்டவங்க. ஓகே, thank you. நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். ஓகே, நெக்ஸ்ட் கைஸ், முல்லை நிலம் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானதுன்னு கேட்டீங்கன்னா, yes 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 guys, yes Karuppusamy correct. Madurai to Kanyakumari வரையும் அவங்க ராணி மங்கம்மாள் சாலை அப்படின்றதை ஏற்படுத்தியிருப்பாங்க. Good, okay, super super Aarthi. Come on guys, முல்லை நிலம் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானதுன்னு கேட்டீங்கன்னா, முல்லை நில மக்கள் ஆணையர்களை வளர்க்கும் தொழில். எஸ், முல்லை வந்து காடும் காடு சார்ந்த பகுதியும். ஓகே, அவங்களோட கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முல்லை நில கடவுள் யாருன்னு டக்குன்னு சொல்லுங்க. Roshan Dean, come on guys. Aarthi, Ami, Sharmili, come on. Karuppasamy, முல்லை நட கடவுள் யாரு? Come on. Yes, 1 3, good good Ami, good Ami. அவங்களோட நல்ல ஒரு நல்லா படிச்சிருக்கீங்க. Good, very good. முல்லை வந்து திருமால். Yes, good. குறிஞ்சி முருகன். ஓகேங்களா? முல்லை திருமால், மருதம் வந்து தான் யாரு? இந்திரன். நெய்தல் வந்து வருணன், பாலை கொற்றவை. ஓகேங்களா? Good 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 Ami. Okay, பார்த்தீங்கன்னா முல்லை நில மக்கள் ஆணையர்களை வளர்க்கும் தொழில். கரெக்டு. முல்லை நிலம் என்பது காடு, காடு சார்ந்த பகுதியாகும். ஓகே, குறிஞ்சின்றது மலை, மலை சார்ந்த பகுதியாகும். கமான் கைஸ், குறிஞ்சியோட சிறுபொழுது கரெக்டாக அடிச்சு விடுங்க பார்ப்போம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. Okay, Murugan, Thirumal, Indiran, Varunan, Kotravai. Super Sharmili, good, very good, very good. Dedication தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கு. Super dedication. Okay, come on guys, இப்போ குறிஞ்சியோட சிறுபொழுது டக்குன்னு சொல்லுங்க. அது உங்களுக்கு குறிஞ்சின்றது யாமம், முல்லைன்றது மாலை, மருதம்ன்றது வைகரை. கமான் கைஸ், நெய்தல்ன்றது நண்பகல், பாலைன்றது என்னது? Okay, come on come on guys. Revathi Saravanan, முல்லை மாலை. குட், அவ்வளோதான். முல்லை மாலை நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you thank you. உங்களோட சப்போர்ட் தான் ரொம்ப ரொம்ப important guys. Thank you guys. நிஜமாவே முல்லை மாலை. Okay, very good very good. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ், ஏற்பாடு வந்து என்னது? ஏற்பாடு என்னது கைஸ்? Come on guys. ஏற்பாடு மருதம் வைகரை. அது எப்படின்னு வச்சுக்கலாம்னா, மருதம் வந்து வயல், வயல் சார்ந்த பகுதியினால வைகரை, வயலா ஸோ வா அப்படின்றத நான் வச்சுக்கோங்க. ஏன்னா இங்கே எல்லாமே தெரிஞ்ச மாதிரி இருக்கும். எக்ஸாம்களை தான் நம்ம பிரெயின் வேற மாதிரி வேலை செய்யும். சரிங்களா? இது அதுவா அது அதுவா அப்படின்னு. ஓகே ஓகே, பாலை யாரு டக்குன்னு சொல்லுங்க. கருப்புசாமி, பாலை என்னது? பாலை சுரம், சுரம் சார்ந்த படியும் அவங்களோட சூறையாடல் என்னது? பாலை வந்து Come on guys, பாலையோட சிறுபொழுது என்ன? பாலையில வெயிலா இருக்கும். நண்பகலா ஏற்பாடா? Come on guys. Okay, அவ்வளோதான் கைஸ். இதெல்லாம் நல்லா ரீகால் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கைஸ். ஓகே, நேற்றே நம்ம திருக்குறள் பார்க்கும்போது எத்தனை கொஸ்டின் உங்களுக்கு நல்ல டீட்டெயிலாக தெரியும். உங்களை நீங்கள் தெளிவுபடுத்திக்கிட்டீங்கன்னா போதுமானது. ஓகேங்களா? ஏன்னா அகப்பொருள் புறப்பொருள் அன்பின் ஐந்திணைகள் என்னன்னு தெரியுங்களா? Karuppusamy come on guys. Yes yes yes, வானம் பாலை ஏற்பாடு. குட் சர்மிலி குட். பாலை ஏற்பாடு. அப்ப நெய்தல் தான் நண்பகல். ஓகேங்களா? ஓகே, கொற்றவை, கொற்றவைன்றது வெற்றியின் தெய்வமா உருவாகுது. ஓகே லாவணி அன்பு. Okay guys, super guys. 17 viewers பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. இந்த லைவ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? குட் கைஸ், நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஓகே, கொஷின்ஸ் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. ஓகேங்களா? இது நம்ம வேற லைவ் ஐஎன்எம் லைவ் பார்க்கலாமா? ஐஎன்எம் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். நம்ம எக்கனாமியில் கொஞ்சோன்னு இருக்கு. எக்கனாமி வந்து கொஞ்சம் முடிச்சிடலாமா? எக்கனாமியில் கொஞ்சோன்னு லைவ்ல மிச்சம் வச்சுருந்தோம் கைஸ். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எக்கனாமி லைவ் வந்து கரெக்டாக நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 40 கொஷின்ஸோட கம்ப்ளீட்டாக நிப்பாட்டிட்டோம். ஓகேங்களா? எக்கனாமி கொஞ்சம் பார்த்துடலாமா கைஸ்? உங்களோட இதுதான் முக்கியம் எனக்கு. மணி 11, இல்லாட்டி நம்ம நாளைக்கு பார்க்கலாமா? எக்கனாமி ஓகே கருப்புசாமி கண்டினியூ போகலாமா? எவ்ரி ஒன் உங்களோட சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஓகே ஓகே முடிக்கலாம். ஓகே லாவணி அன்பு. ஓகே அமி, அமி நம்ம பார்த்துடலாமா? Come on guys. Okay Lavani அன்பு, நீங்கள் ஏன்னா தமிழ் முடிஞ்சது, நம்ம வந்து அடுத்து எக்கனாமியில் கொஞ்சம் வேஸ்ட் விட்டுருந்தோம், அதை மட்டும். Okay Roshan dean, thank you thank you. நம்ம எக்கனாமி வந்து கொஞ்சம் ஓகே ஓகே, ஏன்னா இதை கண்டினியூ பண்ணி முடிச்சிடலாம். ஏன்னா எனக்கு 12ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு முடிச்சிடணும் எல்லாத்தையுமே. ஏன்னா ஓகே லாவணி அன்பு கண்டிப்பாக, ஏன்னா இதை முடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஓன் ரிவிஷனை பாருங்கள். ஏன்னா யாரையும் பிலீவ் பண்ணிட்டு இருக்காதீங்க, தயவுசெய்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் உங்களால் மட்டும்தான் உங்களை காப்பாற்றிக்கிற முடியும். ஓகேங்களா? Thank you. இந்த இருங்க, நான் டக்குன்னு கட் பண்ணி உடனே குயிக்காக எக்கனாமிக்கு வந்துடுறேன். ஓகேங்களா? ஏன்னா நம்ம எக்கனாமியை அப்பயே நிப்பாட்டிட்டு கொஞ்சம். ஓகே ஃபாஸ்ட்டாக கண்டிப்பாக. ஓகே ரோஷன் டீன், ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, இந்த வந்துட்டேன். ஓகேங்களா? Thank you thank you guys. உண்மையிலே இந்த வேகம் இருந்தாலே போதுமானது, நம்ம எக்கனாமி முடிச்சிடலாம். Okay, thank you thank you guys.